கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்த தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துதலை அஹ், சொல்லிக் கொள்கிறேன். இன்றைக்கு கூட நாம் வந்து பார்க்கிற ஒரு தலைப்பு என்னவென்றால், பரலோக திட்டத்தில் சிலுவையில் வெளிப்பட்ட அன்பை குறித்து நம்ம ஒரு சில காரியங்களை இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வேதத்தில் பார்க்கும் பொழுது யோவான் மூணு பதினாறில், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் இந்த உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். பரலோகத்தில் இருக்கிற அந்த தேவன் இந்த உலகத்தில் பூமியில் இருக்கிற மனிதர்கள் மீது அன்பு கொண்டபடியினால தம்முடைய ஒரே பேரான குமாரனை அந்த பூமிக்கு அவர் அனுப்பி வைத்தார். மட்டுமல்ல, தம்முடைய ஒரே பேரான குமாரனை தியாக ஒரு பலியாக அவர் ஒப்பு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். இந்த தியாக பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டதற்கு காரணம் என்னவென்றால், இந்த பரலோக தேவனுக்கு இருந்த அந்த அன்பு, நம்மேல் இருந்த அந்த அன்பின் நிமித்தமாக தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக கொடுத்தார். இயேசு கிறிஸ்துவை பார்க்கும் பொழுது அவரும் நம்மீது வைத்த அன்பின் நிமித்தமாக, நம்மீது என்றால் வெறும் கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்கள் மீதும் அன்பு கொண்டபடியினால இயேசு கிறிஸ்துவும் தன்னை ஒரு ஜீவ பலியாக அவரும் ஒப்பு கொடுத்தார் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். எனவே அந்த பரலோகத்தில் வெளிப்பட்ட அந்த அன்பு நமக்கு என்ன செய்கிறது என்றால், நம்முடைய பாவத்தை அந்த அன்பு சுமந்து கொண்டது என்று நாம் பார்க்கிறோம். வேதத்தில் ஏசாயா ஐம்பத்தி மூணு பனிரெண்டு வசனம் சொல்லுகிறது, அவர் தம்முடைய ஆத்துமாவை, அதாவது இயேசு கிறிஸ்து தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தம்ம பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக ஒப்பு கொடுப்பேன், பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார் என்று வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த அநேகருடைய பாவத்தை தாமே இயேசு கிறிஸ்து சுமந்து கொண்டார் என்று வேதத்துல பார்க்கிறோம். அப்போ இயேசு இந்த உலக மக்களுடைய பாவத்தை ஏன் சுமந்து கொண்டார் என்றால், நம்மீது வைத்த அன்பின் நிமித்தமாக நம்முடைய பாவங்களை அவர் என்ன பண்ணார், சுமந்து கொண்டார் என்று. அப்ப யோசித்து பாருங்க, ஒருத்தர் ரெண்டு பேருடைய பாவம் அல்ல, உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்களுடைய பாவங்களையும் விசேஷமாய் நம்ம சொல்வோமானால் நம்முடைய தேசத்துல மட்டும் நூத்தி நாற்பது கோடிக்கும் மேற்பட்ட ஜனங்கள் இருக்கிறாங்க. இந்த தேசத்தின் மக்கள், உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுடைய பாவங்களை இயேசு கிறிஸ்து சுமந்து கொண்டார் என்று நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் நாம சுமக்க கூடாது என்று நாம அந்த பாவத்தை சுமந்தோம் என்றால் வேதம் சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லப்படுகிறது. அது சாதாரண மரணம் அல்ல, நித்திய மரணம், நரகத்தில் அனுபவிக்கக்கூடிய ஒரு அணுவணுவாய் அனுபவிக்கக்கூடிய ஒரு மரணம். எனவே அந்த அப்படிப்பட்ட அந்த மரணத்தை தாமே அவர் என்ன பண்ணாரு? ஏற்றுக்கொண்டார். அந்த பாவத்தை தாமே ஏற்றுக்கொண்டார். நாம அதை சுமந்து நாம கஷ்டப்படக்கூடாது என்று சொல்லி தேவன் இயேசு கிறிஸ்து அவரே தம்முடைய பாவங்களை சுமந்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. ஏன்னா நம்ம மேல வைத்த, இந்த உலக மக்களின் மேல வைத்த அன்பின் நிமித்தமாக. அடுத்து இரண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது, நம்மேல வைத்த அந்த அன்பின் நிமித்தமாக நம் பாடுகளை, நம்முடைய பாடுகளை எல்லாம் அவர் சுமந்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ நம்ம அந்த பாடுகள், நாம அனுபவிக்கிற அந்த உலகத்துல படுகிற பாடுகள், வேதனைகள், வியாதியினால அல்லது பாவத்தினால வருகிற வேதனை, பல மனிதர்கள் நம்மை பேசு கடினமாய், அதாவது நம் மனநோக பேசுகிற அந்த காரியங்கள், இதெல்லாம் பல விதத்துல நம்மை பாடுகளை இந்த உலகத்துல அனுபவிக்கிறோம். அந்த பாடுகளை எல்லாம் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு? அவர் ஏற்றுக்கொண்டார். ஏன்னா அந்த பாடுகளுடைய வேதனை அவருக்கு தெரியும். நாம அந்த வேதனைகளை அனுபவிக்க கூடாது என்று சொல்லி நம்முடைய பாடுகளையும் நம்முடைய துக்கங்களையும் அவர் என்ன பண்ணாராம்? சுமந்து கொண்டார் என்று ஏசாயா ஐம்பத்தி மூணு நாலாவது வசனம் சொல்லுகிறதை வேதத்துல நம்ம பார்க்க முடிகிறது. அடுத்ததாக இந்த உலக மக்களின் மீது, நம் மீது அவர் அன்பு வைத்தபடியினால ஏசாயா ஐம்பத்தெட்டு மூணு சொல்லுகிறது, நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானம் உண்டு பண்ண ஆக்கினை அவர் மேலே விழுந்தது என்று. ஆமென். நாம நம்முடைய ஆக்கினையை என்ன பண்ணாரு? இயேசு கிறிஸ்து அவர் ஏற்றுக்கொண்டார். ஆக்கினை என்பது சாதாரணமான காரியம் அல்ல. ஆமென். நம்முடைய பாவத்துக்கு வருகிற அந்த தண்டனை இயேசு கிறிஸ்து நம்ம பார்க்கும் பொழுது வேதத்திலிருந்து சொல்லப்படுகிறது. நாம இந்த பேஷன் ஃபார் கிரைஸ்ட்ல பார்க்கணும். இயேசு கிறிஸ்து எவ்வளோ அந்த ஆக்கினை அவரை ஏற்றுக்கொண்டார் என்று. அவர்களை வாரினால் அடித்தார்கள், காரி முகத்தில துப்பினார்கள், தாடியின் ம மயிரெல்லாம் பிடுங்கப்பட்டது, தலையில முற்கிரீடத்தை சுமந்தாங்க. இதெல்லாம் யாருக்காக அந்த ஆக்கினையை ஏற்றுக்கொண்டார் என்றால், நம்ம மேல வைத்த அன்பின் நிமித்தமாக இந்த ஆக்கினை எல்லாம் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு, அவர் ஏற்றுக்கொண்டார். எதற்காகனா தம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானத்தை கொடுக்க வேண்டும் என்று, அந்த ஆக்கினையின் வேதனையை அவர்கள் அனுபவிக்க கூடாது என்று சொல்லி அவர் நம்மேல இந்த உலகத்தின் மக்கள் மீது வைத்த அன்பின் நிமித்தமாக எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொண்டார் என்று வேதத்துல பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, அவர் கல்வாரி சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது வேதத்து வேதம் சொல்லுகிறது, அவர்கள் அவரை இயேசு கிறிஸ்துவை கள்ளர்கள் மத்தியில திருடர்கள் மத்தியில என்ன பண்ணாங்களாம், அவரை சிலுவையில நடுவில சிலுவை சிலுவையில அறைந்தார்கள் என்று. இடது பக்கம் வலது பக்கம் ஒரு இடது பக்கம் ஒரு திரு திருடர், வலது பக்கம் ஒரு கள்ளன். உம் இந்த கள்ளர்கள் மத்தியிலே அவரையும் ஒரு கள்ளனை போல என்ன பண்ணாங்க, அவர் சிலுவையில் அறையப்பட்டார். அதையும் நமக்காக அவர் ஏற்றுக்கொண்டார். அந்த சிலுவையில அத்தனை வேதனை அவர் அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுதும் அருகில் இருக்கிற கள்ளர் மீது அவர் அன்பு கொண்டார் என்று நம்ம வேதத்துல பார்க்க முடிகிறது. அப்போ அந்த கள்ளன் வந்து சொல்றான், நாமோ தவறு செஞ்சிருக்கிறோம், ஆனா நாம தண்டனை அனுபவிக்கிறோம் சரிதான், ஆனா அவரோ ஒரு பாவமும் அவர் செய்யல, தவறும் செய்யல, ஆனா அவர் என்ன பண்றாரு, தண்டனை அனுபவிக்கிறார் என்று ஒரு கள்ளன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். மேலும் அந்த இடத்துல கூட அந்த கல்வாரி சிலுவையில அத்தனை வேதனையில கூட அவர் அன்பு அந்த கல்வாரி சிலுவையிலே வெளிப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த கள்ளன் அவன் பாவம் செய்ததுனால தவறு செய்ததுனால அவன் தண்டிக்கப்பட்டு இருக்கிறான். அவன் கூட மனம் திரும்பி ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்துல வரும்பொழுது என்னை நினைவு கூறும் என்று சொல்லும் பொழுது அவன் மீது அன்பு கூர்ந்து இன்றைக்கே என்னோடு கூட நீ பரதேசியில் இருப்பாய் என்று ஆண்டவர் அன்பு அந்த இடத்துல வெளிப்படுகிறதை பார்க்கிறோம். மட்டுமல்ல, அந்த கல்வாரி சிலுவையில இருக்கும் பொழுது பிதாவிடத்துல அவர் வேண்டுதல் செய்கிறார். என்ன செய்கிறார்னா, அவரை அவ்வளோ கொடுமைப்படுத்தினவர்களை, சித்திரவதை செய்தவர்களை ஆண்டவர் அவர்கள் மீது அன்பு கூர்ந்து அவர் சொல்றாரு, பிதாவே இவர்கள் இன்னதென்று அறியாம என்ன பண்றாங்க, இவங்க செய்யறாங்க, இவர்களை நீங்க என்ன பண்ணுங்க, மன்னித்து விடுங்கள் என்று கேட்கிறார். அப்போ அதனுடைய அர்த்தம் என்ன?
தனக்கு எதிராய் தீமை செய்தவர்களை, அவ்வளோ கொடூரமாய் அவளை வேதனைப்படுத்தவர்களை கூட கர்த்தர் அன்பு கூர்ந்து அந்த வேதனையிலும் அவர்களுக்காக என்ன பண்றாரு? மன்றாடுகிறார். அவங்க மீது அன்பு வைத்த நிமித்தமாக இவங்களுக்கு எந்த தண்டனையும் கொடுத்து விடாதீங்க, இவங்களை மன்னித்து விடுங்க, அவங்க தெரியாமல் செய்கிறார்கள் என்று அந்த கல்வாரி சிலுவையில கூட தம்முடைய அன்பை இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தினார் என்று நாம் பார்க்கிறோம். யோவான் மூணு பதினாறு சொல்லுகிறது, பிதாவாகிய தேவன் நம்மை நேசப்படுத்தி நேசித்தபடினால் தன்னுடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவை நமக்காக கொடுத்தார் என்று. ஆமென். சும்மா அதாவது போய் அவங்க கூட இருன்னு கொடுத்த இல்லை. என்ன எப்படி கொடுத்தார்னா பலியாக அவர் என்ன பண்ணாரு? ஒப்பு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். ஏன்னா நம்ம மேல வைத்த அன்பு, ஒரு தகப்பனின் அன்பு அதுதான். நாம எந்த ஒரு தகப்பனை என்ன பண்ண, தன்னோட பிள்ளை கஷ்டப்படக்கூடாது, வேதனைப்படக்கூடாதுன்னு இதை நம்ம நினை நாம நம்மளே நினைக்கிறோம். அப்போ நம்மை காட்டிலும் பிதாவினுடைய அன்பு அது அளவிட முடியாது. அதனால்தான் அவர் மீது வைத்த, அவருக்கு இருந்த அன்புனால்தான், நம் மீது வைத்த அன்பின் நிமித்தமாக தான் நம்முடைய பாவத்தின் வேதனையை அவர் சுமந்து கொண்டார். அந்த ஆக்கினியை அவர் என்ன பண்ணாரு? ஏற்று ஏற்றுக்கொண்டார் என்று வேதத்துல நம்ம பார்க்கிறோம். நம்முடைய பாடுகளை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டார் என்று. எனவே ஒன்னு யோவான் மூணு பதினாறு சொல்லப்படுகிறது, தம்முடைய குமாரனை நமக்கு கொடுத்ததினால் அன்பு என்றால் என்ன என்று அறிந்திருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, அன்பு நம்ம மேல அன்பு வைத்த நிமித்தமாக தேவன் என்ன பண்ணினாரு? தன்னுடைய குமாரனே கொடுத்தார். எப்படி கொடுத்தார்னா பலியாக, நம்மை மீட்டெடுப்பதற்கு அவரை பலியாக ஒப்பு கொடுத்தார் என்று வேதத்துல பார்க்கிறோம். மேலும் வசனம் சொல்லுகிறது, நாமும் நமக்கு என்ன சொல்றாருன்னா, நாமும் சகோதரருக்காக ஜீவனை ஜீவனை கொடுக்க கடான் கடனாளிகளாய் இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். புரிஞ்சுங்களா நான் என்ன சொல்றேன்னு? தேவன் தம்முடைய ஒரே பேரான நம்மை நேசித்தபடினால தன்னுடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக அவர் என்ன பண்ணாரு? பலியாக ஒப்பு கொடுத்தார். மேலும் வசனம் சொல்லுகிறது, அங்கு நாம் கூட நம்முடைய சகோதர சகோதரர்களுக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாய் இருக்கிறோம் என்று. இந்த உலகத்தில் இருக்கிற நம் சகோதர சகோதரிகளுக்காக நாம் ஜீவனை என்ன பண்ணுமா? கொடுக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், நாம ஜீவனை கொடுக்கணும்னா மரிக்கணும், சாகணும் அப்படி என்று அர்த்தம் அல்ல.
இயேசுவை பின்பற்றி இயேசுவுக்காக வாழ்ந்து இந்த உலகத்தில் இருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு முன்பாக நாம ஒரு சாட்சியாய் வாழ வேண்டும் என்றுதான் அதனுடைய அர்த்தமாய் இருக்கிறது. நாம சாட்சியாய் வாழ்ந்து அந்த ஜனங்கள் நம்ம கூட பிறந்த சகோதரிகள் சகோதரிகளை குறித்து சொல்லல, நம்ம அக்கம் பக்கம் இருக்கிற நம்ம சுற்றி வாழ வாழ்கிற சகோதர சகோதரிகளுக்கு நாம ஒரு சாட்சியாய் வாழ்ந்து அவங்களும் அழிந்து போகாதபடிக்கு அவர்களும் இயேசுவை பின்பற்றி அந்த நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர்களுக்கு முன்பாக ஒரு ஜீவன், ஒரு சாட்சியாக நாம் என்ன பண்ண வேண்டும், வாழ வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார். மற்றவங்களுக்காக நம்ம உயிரை கொடுக்காவிட்டாலும் தேவனுடைய அன்பை பற்றி அவங்களுக்கு என்ன பண்ணணும், சொல்ல வேண்டும். அழிந்து போகிற அந்த ஆத்துமாக்களுக்கு கர்த்தரை பற்றி சொல்லி அவர்களும் அந்த இயேசுவின் அன்பை பெற்றுக்கொள்வதற்கு, இயேசுவின் அந்த ராஜ்யத்தில் அவங்களும் பங்கு பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், அவர்களை வழி நடத்த வேண்டும். எனவே தேவன் வந்து நமக்கு அவர் நாம தேவன் கொடுத்த இந்த ஒரு நமக்கு கொடுத்த இந்த பொறுப்பை நாம் என்ன செய்யணும், நாம மரிப்பதற்குள் நம்ம நமக்கு விழுந்த நம்ம மேல விழுந்த ஒரு கடமையாய் இருக்கிறது. இந்த கடமையை நாம மரிப்பதற்குள் நாம் என்ன செய்ய வேண்டும், செய்து முடிக்க வேண்டும். என்ன கடமைனா, அந்த தேவனுடைய அன்பை பற்றி தேவன் நம்மை எவ்வளவாய் நேசிக்கிறார் என்பதை நாம் ருசித்து இருக்கிறோம். எனவே அந்த அன்பை, ஆண்டவரின் அன்பை அறியாத மக்களுக்கு அவர் எவ்வளவு அன்புள்ளவராய் இருக்கிறார் என்பதை குறித்து மற்ற ஜனங்களுக்கு நாம் சொல்வது நம் மேல் விழுந்த ஒரு கடமையாய் இருக்கிறது. எனவே தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் உங்களுக்காக அவர் மரித்து இருக்கிறார், உங்க பாடுகளை சுமந்து இருக்கிறார், உங்க பாவத்தை சுமந்து இருக்கிறார், உங்க மேல வருகிற ஆக்கினையை அவர் மேல ஏற்றுக்கொண்டிருக்கிறார். எனவே உங்களுக்காக தியாக பலியாய் தேவன் ஒப்பு கொடுத்திருக்கிறார். அந்த தெய்வத்தை, அந்த இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க. நிச்சயமாய் தேவன் உங்களுக்கு அந்த பரலோக வாழ்க்கையை கொடுத்து ஆசீர்வதிப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.